பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
முன்னாள் இந்திய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைந்தார். எனக்கு என்னென்னா, இப்படி ஒரு ப்ரொஃபைல் இருக்குல்ல, அதாவது சிக்ஸ்டி டூவில் ஆக்ஸ்ஃபோர்டு ஆக்ஸ்ஃபோர்டு கேம்பிரிட்ஜு, அன்னைக்கு இருந்த மிக முக்கியமான பொருளாதார மூளைகளில் ஒன்றாக இருந்து அப்படியே வந்து செவன்டீஸில் இவர் வர்த்தக அமைச்சகத்துடைய ஆலோசகராக மாறுகிறார். அதற்கு பிறகு செவன்டி டூவில் நிதி அமைச்சகத்துடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தைந்து வரை ரிசர்வ் பேங்க் கவர்னர், எண்பத்தி ஐந்து டு எண்பத்தி ஏழு பிளானிங் கமிஷனுடைய துணைத் தலைவர், இவ்வளவு பதவிகளையும் வகித்து வந்தவர். அப்புறம் நரசிம்மராவ் பீரியடில் அமைச்சராக, நிதியமைச்சராக.
அது ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அப்போ தான் உலகம் வந்து குளோபலைசேஷனுக்கு உள்ளே வருது. புதிய தனியார் எல்லாம் நடக்கும்போது இவர் மாதிரியான ஒரு நபர் வந்து இல்லாட்டினா இந்த இந்தியாங்கிற ஒரு இந்த இன்ஜினை வந்து இந்த டிரான்சிஷனுக்கு கொண்டு போய் வந்திருக்க முடியாது.
உலகமயம், தாராளமயம், தனியார் மயம். இன்றைய இந்தியாவுடைய பொருளாதார பாதைக்கு தொடக்கம் அந்த இடத்தில் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங்.
அவர் தான்
அதற்கு பிறகு யாருமே எதிர்பார்க்காத நிலையில் சோனியா காந்தி யூபிஏ ஒன்னுடைய பிரதமர் பொறுப்பை மறுக்க டாக்டர் மன்மோகன் சிங் தான் பிரதமர். அது கூட ரெண்டாவது, யூபிஏ டூவுக்கு அவர் தான் பிரதமர்னு தெரியும். தெரிந்த பிறகும் இந்திய வாக்காளர்கள் அவரை தேர்ந்தெடுத்தது ஒரு ஆச்சரியமான விஷயம்,
அதிக முறையான வாக்குகளை செலுத்தி.
தேர்ந்தெடுத்தது ஒரு முக்கியமான விஷயம். அதற்கு பிறகுதான் கோடி மீடியான்னு சொல்லக்கூடிய அன்றைக்கு யோக்கியமான நடுநிலை பத்திரிகையாளர்கள்னு சொல்லப்பட்ட ஆட்கள் ஆர்எஸ்எஸ் தொடர்புகளோடு திட்டமிட்டு யூபிஏ டூவில் அதை மீடியாவை வைத்தே வீழ்த்தினார்கள். ஒரு நபர் பிரதமராக பத்து வருடம் இருந்து அவர் போகும்போது யார் மீது வேண்டுமானாலும் தன்னுடைய வருத்தத்தை, கோபத்தை தெரிவித்திருக்கலாம். ஆனால் அவர் சொல்லிட்டு போனது என்னன்னா, இந்த மீடியாவை விட எதிர்கால வரலாறு என்னை கனிவுடன் அணுகும். அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மீடியாவை வைத்து தான். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நம்ம முடிக்கிறோம், நாம தான் பிரதமர்னு யாருக்குமே தெரியாது, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, ஐந்து வருடம் ஆட்சி செலுத்துறோம். அதற்கு பிறகு முன்னை விட அதிக மெஜாரிட்டியில யூபிஏ டூ வந்து அமையுது.
என்ன காரணம்னா ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்படி இருந்த ஆட்சியை அடுத்த ஐந்தே வருடத்தில் விரட்டி இன்றைக்கு வரைக்கும் காங்கிரஸ் வந்து எழ முடியாத அளவுக்கு ஒரு வீழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அது ஊடகத்தை வைத்து அவர்கள் சாதித்தார்கள் அப்படின்னு அவருக்கு புரிந்தது. அதனால்தான் குறிப்பா அந்த சொல்லாடலை அவர் பயன்படுத்தினார். இந்திய மக்களுக்கு ஒரு லெகசி, நேருவின் வம்சம் அப்படி இருந்து வாக்களிப்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் modi மாதிரியான ஆசாமிகளை மதவெறிக்கான காரணத்துக்காக, வேற எந்த ரீசனுமே கிடையாது, மதவெறி, இஸ்லாமிய சிறுபான்மையினர் மீதான வெறி, இது மட்டுமே போதும் modi க்கு வாக்களிக்க, இதுக்காக தான் வாக்களிக்கிறது தான் வழக்கம். இவ்வளவு பெரிய கல்வி பின்புலம் கொண்ட ஒரு நபரை தேர்ந்தெடுத்தாங்கிறதே ஒரு ஆச்சரியம்.
ம்
அதற்கு பிறகு இப்படி ப்ரொஃபைல் கொண்ட மன்மோகன் சிங்கை வீழ்த்தியது modi போன்ற ஒரு ஆசாமி பதினைந்து ஆண்டு காலம் அவர் ஆட்சி செலுத்தி
ம் இன்னைக்கு வரைக்கும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் காட்டாத ஒரு நபர்.
அப்படிங்கிறதான் இந்திய அரசியல், சுதந்திர இந்திய வரலாற்றுடைய அவல நகைச்சுவை. குறிப்பா மன்மோகன் சிங் காலங்கடந்தும் வரலாறு நெடுக நினைவு கூறப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா என்ஆர்ஜிஎஸ். அதற்கான முஸ்தீபுகள்லாம் கடந்த ஆட்சிகள்ல இருந்தே இருந்திருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடத்தில் அவர் வந்து அமர்ந்தார். அதை அவர் எப்படி பார்த்தார், அவருடைய ஆட்சி காலம் முடியும் வரைக்கும் அது எப்படி நடந்துச்சுங்கிறது முக்கியமான விஷயம். உலக அளவிலேயே பல்வேறு நாடுகளில் பொருளாதார விஷயங்களை பேசும்போது இதை மிகப்பெரிய சாதனையாக சுட்டிக்காட்டி பேசுகிறார். எல்லார்கிட்ட இருந்து தான் வரி வாங்குறோம், பணக்காரன் ஏழைன்னு இல்லாமல் எல்லா மக்களிடமிருந்தும் மறைமுக வரியாக இந்தியா வரியை பெறுகிறது. இந்த வரி வரி செலுத்தியவர்களுக்கு செய்த அளவுக்கு, நேரடி வரி செலுத்தியவர்களுக்கு திரும்ப செலுத்திய அளவுக்கு மறைமுக வரி செலுத்திய நூறு கோடி மக்களுக்கு என்ன திரும்பி செய்கிறது?
ம்
விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடி பயனாக அது ஏதாவது செய்திருக்கிறதான்னு பார்த்தா அந்த கேள்விக்கு விடையே இல்லை. என்ஆர்ஜிஎஸ் திட்டம் மட்டும்தான் நேரடியாக விளிம்பு நிலை மக்களுக்கு வாங்கக்கூடிய வரியை பணமாக கொண்டு போய் சேர்த்தது. இன்றைக்கு அது அவர்களிடம் பணமாக போகுதுங்கிறது தான் பாஜக மாதிரி ஆட்சியில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் தொடங்கி என்றைக்குமே ஆட்சிக்கு வரவியலாத நாம் தமிழர் மாதிரியான வலதுசாரிகள் வரைக்கும் கொடுப்பதற்கான காரணம் வாங்கக்கூடிய வரியை விளிம்பு நிலை மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள். இப்படி சேர்க்க தொடங்கினால் பண்ணையம் பார்க்கிறவனுக்கெல்லாம் பிரச்சனை வரும்.
ம்
இவங்க அம்மா பொலிரோவை தூக்கிட்டு பிடிஓ ஆபீஸ்ல வந்து நூறு ரூபா வேலை திட்டத்துக்கு வந்து நிக்கிறான்.
ம்
இவங்க கிட்ட தோட்டங்காடெல்லாம் இருக்கான். அந்த தோட்டம் இது போகலாமா நூறு ரூபா வேலைக்கு?
ம்
இவங்க தோட்டத்துல கீரை பறிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு இவன் புலம்புறான். இதுதான் வலதுசாரி மனநிலை.
அது கோட்ரு வாங்கி கொடுத்து நாங்கள் ஆள் பிடிக்கிறோம்.
இவனை பெத்து பால் வார்த்துருக்குதுன்னா அது எப்படிப்பட்ட
ம்
அது அதுல திட்டுறதுக்கெல்லாம் எந்த சங்கடம் கூட வர்றது மாட்டேங்குது. அது ஒன்று. இன்னொன்று, இந்த விவசாயம் அப்படிங்கிற ஃபர்னிச்சர் மீது ஏற்றி வைத்திருந்த அந்த புனித பிம்பத்தை எல்லாம் சிம்பிளா உடச்சு விட்டார். உடச்சு விட்டதுக்கு அன்னைக்கு மிகப்பெரிய பேக்லாஷ் அவர் சந்தித்தார், கெட்ட பேர்லாம் சந்தித்தார்னாலும் இந்த நாட்டுடைய ஏழை பாழைகள் விவசாயம் என்கிற தொழிலிலிருந்து வெளிவந்தால்தான் அவர்கள் வம்சத்துக்கே விடுதலைங்கிறத வெளிப்படையா உடச்சு பேசினார்.
நம்பி இருக்கக்கூடாதுன்னாரு, விவசாயத்தையே நம்பி இருக்கக்கூடாது.
பெரியாரா இருந்தா அவர் வாங்கடா முதல்ல கிராமத்தை ஒழிப்பம்பர். இந்தியாவுடைய ஆன்மா கிராமத்தில் இருக்குங்கிறது காந்திய பார்வை.
ஆமாம்,
இந்தியாவுடைய ஆன்மா, அந்த ஆன்மாங்கிறதே பேயி, அது கிராமத்துல தான் இருக்கு, முதல்ல அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் முற்போக்கான பார்வை.
கிராமங்கள் ஒழியணும்
மன்மோகன் சிங் அதை வெளிப்படையாக சொன்னார். விவசாயத்தை நம்பி இருப்பது என்பது கடைசி வரைக்கும் அந்த இரும்பு சங்கிலியில் பிணைந்திருப்பதற்கு சமம், அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அன்னைக்கு பிடிச்சி அடிச்சாங்க. நல்லது சொன்னா எப்ப ஏறி இருக்கேன், நீங்களுக்கெல்லாம் modi தான் கரெக்டு, நடக்கட்டும், சென்று வாருங்கள்.
ம்
இதுக்கு மேல வந்து தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு வயதாகிவிட்டது.
ஆமாம், நல்லா க கல்யாண சாவு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணாமலை ஏதோ கேன வாக்குல சொன்னாப்புல, சவுக்கில் அடிச்சுக்க போறேன், சாட்டையில் அடிச்சுக்க போறேன், அவ்வளவு மெண்டலாவா ஒரு மனுஷன் இருப்பான்.
ம்
அந்த edappadi palanisamy தகுந்த ஒரு இமேஜ் எப்படி காலம் ஃபுல்லா கோமாளி இமேஜை கொடுக்கிறதோ ஒரு நன்மதிப்பே கொடுக்காது.
ஆமாம்.
பதவி வேணும்னா நீ எப்போ வேணாலும் யாரு காலம் வேணாலும் நீ நக்கக்கூடியவன் தானே அப்படிங்கிற ஒரு இமேஜை எப்பவுமே கொடுக்கும். அது மாதிரி இப்படி சவுக்கில் அடிச்சுக்கிறது, சாட்டையில் அடிச்சுக்கிறதெல்லாம் வந்து கேன கோமாளி அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆகிடும். படித்த ஆசாமி, அதுவும் சமீபத்தில் லண்டனுக்கெல்லாம் போய் ஆக்ஸ்போர்டில் போட்டு
ஏ இல்லைங்க, பிஹெச்டியில் சீட்டு வாங்குறதுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை. இனி அங்கே படிச்சிருக்கியா?
அப்ப இருந்தே போய் தான் பொட்டியை தூக்கிட்டு போனேன்னு ஒரு கதை சொன்னார்.
ஆ.
ட்ரங்க் பொட்டியோட பிஹெச்டிக்கு போனேன்னு. ம் தோட்டங்காடெல்லாம் ஏ மம்மேனியா இருக்கான், அப்புறம் ட்ரங்கு பொட்டியை கொண்டு போனீங்கன்னா நீ அவ்வளோ கேனைனா இருந்திருக்கேன்னு அர்த்தம்.
ம். ம்.
அது ஒரு பக்கம். இன்னைக்கு நிஜமாவே காலையில் பத்து மணிக்கு பத்து மணிக்கு சாவுக்குள் அடிக்கிறதா செய்தி வந்துச்சு. அந்த பகுதியுடைய கோய கோயம்புத்தூருடைய பாஜக மகளிர் நிர்வாகிகள் தேங்காய் நாரினால் ஆன சாட்டையோடு ரெடியாக நின்னாங்க.
ம்.
அதற்கு பிறகு நாரில் அடித்தா பொத்து போயிருன்னு நினைச்சா அப்படியோ என்னவோ, நூலால் செய்யப்பட்ட வெள்ளையா ஸ்மூத்தான பருத்தி நூலால் செய்யப்பட்ட சவுக்கு ஒன்று ரெடி பண்ண, அது செல்லாண்டியம்மன் கோயிலிருந்து வந்துச்சான்.
ப பருத்தி. ம். ம்.
இந்த கோயிலிருந்து வந்தால் வேண்டாம், நான் வேற கோயிலில் நான் ஸ்பெஷலாக சொல்லியிருக்கேன்னு சொல்லி அதை கொண்டு வந்து சட்டையெல்லாம் கழட்டி போட்டு ஒரு பச்சை வேட்டி பச்சை துண்டு இடுப்பில் இறுக்கி கட்டிக்கிட்டு, வீடு சைஸை பார்த்தீங்களா?
ம். ம்.
தமிழ்நாட்டில் எந்த seeman க்கு கூட அவ்வளோ பெரிய வீடு கிடையாது.
அது கோயம்புத்தூரில்.
ம்
கோயம்புத்தூர்லங்க. சென்னையில் பார்த்தா எவனோ வீட்டு வாடகை கொடுக்குறாங்கிறேன்.
ஏழ்நூறு மீட்டர் நடந்து போகணும் மாட்டிருக்குது வாசல்ல இருந்து வெளியே வந்து பின்னாடி யாரு இவர் நின்றுட்டு இருந்தாப்புல
அதான் உள்ளுக்கு. ம். பொண்டாட்டி கொலை கேஸில் இந்த முருகானந்தம்.
முருகானந்தம், அவர் தான் பின்னாடி modi வேண்டும் மீண்டும் வேண்டும் modi மீண்டும் modi,
ம். அது அது எலெக்ஷனுக்கு அடிச்ச போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு அடிச்ச போடு.
கையில கிடைச்சா தூக்கிட்டு வந்து நில்லுங்கடான்னு இருப்பாங்க. இவர் மீண்டும் modi வேண்டும் modi ங்கிற போஸ்டரோட கொண்டு வந்து நிறுத்தி அண்ணாமலை வெறுமையாலோட ஊரே பார்க்க
ம். ம். கவுண்டிங் வேற மிஸ் பண்ணி விட்டான்.
ஆறுன்னு சொல்லிட்டு எட்டு வரைக்கும் போயிருச்சு. சலுப்பு சலுப்புன்னு அடிச்சுக்கிறாப்புல. முதல்ல கழுத்துல வேற சுத்திக்கிச்சு, அதுக்கப்புறம் எடுத்து அடிச்சு.
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நேத்தே ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டானுங்க. உங்க உங்களுடைய கோபம் புரிகிறது, உங்கள் ரத்தம் கொதிக்கிறது என்பதையும் எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியுது. போராடுவோம், தமிழகம் எங்கும் இந்த அரசை அகற்ற மக்களிடம் செல்வோம். ஆனா காலில் செருப்பு அணிஞ்சு கொள்ள மாட்டேங்கிற அந்த சபதத்தை கூட உங்களுடைய தவம்னு நாங்க புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனா சாட்டையால் அடிச்சுக்கிறேங்கிறதெல்லாம் சொல்றதை கேட்கும் போதே எனக்கு மனசு வலிக்குது.
ம்.
எங்கள் கண்ணீரிலிருந்து எங்கள் கண்களிலிருந்து கண்ணீரை பார்க்க நீங்க விரும்ப மாட்டீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். எங்கள் அன்புக்கு கட்டுக்கடு கட்டுப்படுவீர்கள், எனவே இதை செய்ய மாட்டீர்கள்.
டிஜாங்கோ.
இதுக்கு மேல உங்க முடிவுன்னு எஸ் ஆர் சேகர். அந்த அலிசா அப்துல்லான்னு ஒரு அம்மா இருக்கு, அந்த அம்மா இங்கிலீஷ்ல இதையே, ஐயோ கண்ணெல்லாம் ரத்த கண்ணீரா வருதே, தயவு செஞ்சு அடிச்சுக்காதீங்க.
ஆ. ம். அதான் அந்த டிஜாங்கோவில் வந்து அன்சைனில் கட்டி போடுவாங்க தெரியுமா? கட்டி போட்டு ஒரு சவுக்கு வச்சுருப்பாங்க இல்லை, அந்த சவுக்கில் இவர் அடிச்சுக்க கூடாது, யாரையாவது விட்டு அடிக்க விடணும்.
எல்லாரும் சிரிச்சு புட்டாங்கன்னு இதே எஸ் ஆர் சேகர் வந்து சொல்றாரு, இதை கேலி செய்கிறீர்களே, இதை கேலி செய்வதற்கு முன்பு நீங்க சவுக்கு வாங்கி அடிச்சுக்குங்க.
ம் நீ நான் அடிச்சுக்கணும்.
கேடி ராகவன் அடிச்சாரு, அப்ப என்ன இது மாதிரி கேலி செஞ்சவன்லாம் அடிச்சுட்டா வந்தோம்.
ஆ நீ நீ ஆ
இன்னைக்கு ஒரே ஒருத்தன் தான் வந்து இந்த கூத்தையெல்லாம் பார்த்துட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துல தானும் அடித்து சவுக்கு கடைகளை போட்டிருக்கு, சரடு மளிகை கடையில உளுந்த உளுந்தம் பருப்பு கட்டுவாங்கல்ல, அதை எடுத்து சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கான் ஒரே ஒருத்தன்.
ம் ம் ஆமாம். ம்
ஆனா கே டி ராகவன் அடித்த போது தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய அத்தனை காரியகர்த்தாக்களும் அடித்ததாக ஒரு உளவுத்துறை செய்தி இருக்கு. ஆனா அண்ணாமலைக்காக அப்படி எவனும் அடிக்க காணோம்.
ம் அடிக்கல. ம்
அடிச்சு கொண்டு இருக்கும்போதே பின்னாடி ஒருத்தன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். வெற்றிவேல் வீரவேல் சொல்லி அடிக்கும்போது பின்னாடி ஒருத்தன் சிரிக்கிறாப்புல.
அந்த கருப்பு சட்டைக்காரன். ம்
எதிரில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் செட் பண்ணி கூட்டிட்டு வந்து, ஐயா நீங்க அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க, கரெக்டாக ஆறு அடி ஏழு அடி எட்டாவது அடிக்கு கவுண்டிங் மிஸ் பண்ண மாதிரி எவனோ ஒருத்தன் கியூ கொடுப்பாங்கல்ல சினிமாவில், நீங்கள் கரெக்டாக அப்படி வரும்போது அப்படி வாங்கன்னு ஒருத்தன் வந்து பாஞ்சு வந்து கட்டி பிடிச்சி இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு நிறுத்திட்டு எடுத்து போத்திக்கிட்டு
ம் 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 இல்லை, இது வந்து வடநாடுகளில் கூட வந்து இப்படியான கேலி கூத்துகள் நடக்காது. வடநாடுகளில் பாஜகவுடைய தலைவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா பைத்தியம் தான் பேசுவாங்க. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட இந்த மாதிரிலாம் நடந்துக்காது. இவர் என்ன இப்போ சவுக்கில் அடிச்சதுனால இப்போ என்ன நடந்து போச்சு தெரியல எனக்கு, என்ன புரியல.
உத்தரப்பிரதேசத்தில் மோடியுடைய தொகுதியில் எட்டு வயசு சிறுமி ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க.
ம் ஆமாம்.
நேற்றைய செய்தி இன்றைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க அதுக்கு போராடலாம் வேணாம். இன்றைக்கு பேசக்கூடிய நடுநிலை வாயர்கள், இந்த பாஜக காரர்கள் யாராவது ஒருத்தர் இதை செய்தியா கூட பகிர்றதுக்கு தயாரா இருக்காங்களா பாருங்க.
ம்
இப்ப இவர்களுக்கு வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை நடத்ததால எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. திமுகவுக்கு எதிராக இந்த மாசத்துக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு, இதை பற்றி பேசுவோம்.
இத்தனைக்கும் குற்றவாளி பேர் இர்சாத்து.
ம் இர்ஷாத்து
ஆ உங்களுக்கு பிடிச்சமான பேர், இந்நேரம் தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
பேச மாட்டானுங்க.
ம்
பேசுனா வந்து யோகி ஆதித்யநாத் ஆட்சி கிளுகிளுன்னு இருக்காங்கிறத பேச வேண்டி வருங்கிறனால அதை பத்தி பேச மாட்டாங்க. இவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாதுங்க.
ம்
இவர்களுக்கு அரசியல் செய்யணும், அவ்வளவுதான். இன்னைக்கு மீடியா வச்சு எல்லா மீடியாவும், சன் டிவியும் கலைஞர் டிவியும் தவிர மீதி அத்தனை மீடியாவும் காலையிலிருந்து சொன்னதை செய்த அண்ணாமலை
ம் ம் என்ன பொண்டியால் போட்டு ம்
அப்படிதான் போடுறானுங்க. அப்புறம் கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், தவித்து போன பெண்கள், உறிஞ்சி தள்ளி சப்மர்சிபிள் மோட்டார் போட்டு எடுத்த மாதிரி இவன் அவன் அடிக்க இவன் உரிய ஒவ்வொரு சேனலும் இதை முழு நேரம் இதை தாங்க பண்றாங்க.
ம் ம் ம்
கொஞ்சமும் கூச்சம் இல்லாம இந்த வேலையை பார்த்தானுங்க. ஆனா எல்லா மீடியாவும் இந்த செய்தியை மிக மிக சென்டிமெண்டான ஒரு விஷயம், தமிழ்நாட்டுக்காக ஒரு பெண்களுக்காக மிகப்பெரிய தியாகத்தை சுயத்தை வருத்தி கொண்டு உடலை புண்ணாக்கிட்டு ஒரு தவத்துல ஈடுபடுறான் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி சீனை கிரியேட் பண்ண வந்தா பூரா பேரு சிரிச்சு வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அட பாஜக நிர்வாகிகள் இந்த போட்டோவை போட்டா கூட கீழே சிரிச்சு வைக்கிறாங்க.
அதான் அடுத்து ஒன்று அறிவிக்க இருக்காராம், கோயம்புத்தூர்லேருந்து வந்து பழனி வரைக்கும் பறவை காவடியில் போகிறேன்னு சொல்லி.
ம்
அதுவும் அந்த வேண்டுதலை இப்போ இன்னொரு ரெண்டு நாளில் அறிவிப்பார்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம வேண்டிக்கும் அவருக்கு சார்பாக.
நீ எல்லாத்த விட முக்கியம், நேற்றைக்கு சென்னை கமிஷனர் ஒரு பிரஸ் மீட் வச்சார். இந்த எஃப்ஐஆர் அரசியலை அதாவது ஒரு குற்றம் நடந்தது, குற்றவாளியை போலீஸ் கைது பண்ணிருச்சு. இதற்கு மேல் எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்ணணும்னா ஒரு கோரிக்கை வேணும். அடிப்படையிலேயே இவர்களுக்கு என்ன கேள்வினா, அதிமுகவில் edappadi palanisamy நான்கு வருஷம் ஆண்டாருங்க. ஜெயலலிதா கதையை விட்டுருங்க, ஜெயலலிதா இதுல வந்து போராட்டம்லாம் பண்ணா கனெக்ஷனை கட் பண்ணிருங்கிறனால அவங்க மூடிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
edapadi ஆட்சி காலத்தில் ஒரு பிரச்சனை என்று நடந்தால் அது ஒரு வாரம் பத்து நாளைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியது. எதிர்க்கட்சிகளுடைய போராட்டங்களுக்கு மக்களிடையே ஒரு பெரிய ஏகோபித்த ஆதரவு இருந்துச்சு. திமுக ஆட்சியிலும் இப்படியான பிரச்சனைகள்லாம் வருகிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் வருது, கொலை போன்ற வன்புணர்வு போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் இதற்கு நாம போராடுனா பாஜகவோ அதிமுகவோ ஏதாவது செய்தா அதற்கு மக்களிடையே எந்த ஆதரவும் இல்லை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றானுங்க. அவங்க அடிப்படையில் ஒண்ணு என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்கன்னா, யார் ஆட்சியில் இருந்தாலும் குற்றச்செயல்கள்லாம் நடக்கும். குற்றச்செயல்கள் நேத்து கூட நம்ம ஒண்ணு குறிப்பிட்டு சொன்னோம் பாத்தீங்களா, எண்ணூறு சிறுமி விஷயம்.
ஆமாம்,
அந்த விஷயத்தில் அடுத்த நாள் அந்த ஆசாமி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சதுனாலதான் எண்ணூர் இன்ஸ்பெக்டர் மற்றும் பாஜக நிர்வாகியை ஏன் கைது செய்யவில்லை என்று திமுக உள்ளிட்ட அன்றைய எதிர்க்கட்சிகள் யாரும் போராட்டம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
தேவையில்லை.
எப்பெல்லாம் பஞ்சாயத்து ஆச்சுன்னா அதிமுகவினரோ பாஜகவினரோ ஒரு குற்றத்தை திட்டமிட்டு செய்து யாரோ ஒரு குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக இந்த சட்டத்தை வளைக்கக்கூடிய வேலை ஈடுபடுவது, அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வழக்கை நீர்த்து போக செய்யும் வேலையெல்லாம் செய்யும் போதுதான் எதிர்க்கட்சிகள் போராட தொடங்குகின்றன.
குற்றவாளிகளை காப்பாத்துறது. ம்.
எதிர்க்கட்சிகள் போராடும் போது ஒற்றை கோரிக்கையாக அது மேல நடவடிக்கைன்னு ஒண்ணு கேட்கறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டுன்னு ஒரு இஷ்யூ வருதுன்னா ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடு, ஒரே கோரிக்கை தான்.
ம்.
இந்த கோரிக்கையை நீங்க ஒரு வாரத்துக்கு பத்து நாள் இழுத்துட்டு இருந்தீங்க, அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கூடிக்கிட்டே இருந்துச்சு. அதை முத நாளே முடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த நாள் போய் உட்கார்ந்து இருந்தானா உட்கார்ந்தவன பீச்சில் வெயில போய் உட்காந்துருக்கான் பாரு கோமாளின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
அப்போ ஒரு போராட்டத்துக்கு வலிமை ஏற்படுத்துவது உங்களுடைய அரகன்ஸ்.
ம்.
அந்த அரகன்ஸ் இந்த ஆட்சியில் இல்லை. ஒரு குற்றச்செயல் நடக்குதுன்னா மறுநாள் அதற்கான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டிச்சிடுறாங்க.
ஏங்க, ஆட்சி பொறுப்புக்கு ஏற்கிறதுக்கு முன்பாகவே அம்மா உணவகத்தில் ஃபோட்டோவை எடுத்தாங்க, பிடிச்சி உள்ளே போட்டு ரிமாண்ட் பண்ணி இல்லையா திமுக காரனையே. இது பத்திரிகை ஊடகங்களில் இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்தோடனே வந்து ஜெயலலிதா ஃபோட்டோவை அப்புறப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டாங்க. ஆட்சி அவர் பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி விடலையா? இந்த ஆட்சிங்கிறது வந்து ஒரு ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு செய்தி வருதுன்னா உடனடியாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஆட்சியாக தானே இருக்குது இது.
ஆக இதுல குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகு இவர்கள் போராடுவதற்கு ஒரு காரணம் தேடினாங்க.
ம்.
பாஜக அண்ணாமலை ஒரு விவகாரத்தை பிடிச்சா அப்படி எஃப்ஐஆர் லீக் ஆயிருச்சு.
ம்.
இப்ப அதற்கு தான் வந்து கமிஷனர் வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? எஃப்ஐஆர் இரண்டு வழியில் தான் லீக் ஆக முடியும். ஒன்று லீக் ஆனதாக சொன்னார். ஏன்னா நீங்க எஃப்ஐஆர் பார்த்தீங்களா?
இல்லை.
நான் எஃப்ஐஆர் பார்க்கல.
ம்.
யாரா இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள் யாராவது சமூக வலைதளங்கள்ல எஃப்ஐஆர் உடைய டிஜிட்டல் காப்பியவோ அல்லது ஹார்ட் காப்பி இருக்கும்ல, பேப்பர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்களா, அதையோ பார்த்திருக்கிறார்களா என்று கேட்டு பாருங்களேன்.
ம்.
யாருமே பார்த்திருக்க மாட்டார்கள்.
ம்.
ஆனால் எஃப்ஐஆர் லீக் ஆனதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்னா அதனுடைய பொருள் என்ன?
ம்.
இப்ப என்ன நடந்துச்சு? அப்போ சிசிடிஎன்எஸ்னு Crime and criminal tracking network system. இது ஒன்றிய அரசுடைய உள்துறையால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்களில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் இன்டெகிரேட் பண்ணுவதற்காக உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனுடைய சர்வர்ல ஒரு எஃப்ஐஆரை ஏத்திட்டோம்னா அது அதுல போய் நின்றும்.
ம்.
அதில் போக்சோ அல்லது பெண்கள் தொடர்பான பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்குகள் என்றால் ஆட்டோமேட்டிக்காக அது மற்றவர்களால் பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஐஓ மட்டுமே அணுகக்கூடிய, காவல்துறையினர் மட்டுமே அணுகக்கூடிய அளவுக்கு அது மாறிடும். அந்த அதனுடைய சிஸ்டமே அப்படிதான்.
ம்.
விப்ரோ நிறுவனத்தால் ஆண்டுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்ல இயங்கக்கூடிய ஒரு ஏஜென்சி, தனிப்பட்ட அர ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஏஜென்சி. இதிலிருந்து வெளியாகி இருக்கலாம்.
ம்.
இதை யாரால் அணுக முடியும்?
ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுன்னா அண்ணாமலையால் தான் அணுக முடியும்.
மறுபக்கம் இந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியே கொடுத்ததுன்னா பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்துக்கு.
ம்.
இந்த ரெண்டு ஆப்ஷனையும் அவர் சொல்லிடுறார்.
ம்.
இப்போ டெக்னிக்கல் கிளிச்னா அங்கிருந்து நடக்கணும், இன்னொன்னு இந்த பக்கம் பாதிக்கப்பட்டவர்கிட்ட இருந்து கொடுக்கணும்.
பாதிக்கப்பட்ட அவங்க வெளியில் சொல்ல விரும்ப மாட்டாங்க.
இப்ப வரைக்கும் இவர்கள் சொல்லக்கூடிய லீக் ஆனதாக சொல்லக்கூடிய அந்த பேப்பரை கண்ணில் பார்த்தவர்களே கிடையாது.
ம்.
அப்புறம் எப்படி அது லீக் ஆச்சுன்னு? அப்ப எது லீக் ஆயிருக்கு தெரியுமா? எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய நான்கைந்து வரிகளை பாலிமர் மற்றும் நியூஸ் மினிட் இரண்டு ஊடகங்களும் படித்து காட்டுகிறார்கள். அதை இன்டரப்ட் பண்ணி இவர்கள் கட்டுரையோ அல்லது ஒரு செய்தி தொகுப்பையோ உருவாக்கி போடுகிறார்கள்.
ம்.
அவர்களும் வெகு விவரமாக அந்த எஃப்ஐஆர் உடைய நகலை காட்டவில்லை, இப்ப வரைக்கும் காட்டல.
ம்.
எஃப்ஐஆரில் இந்த தகவல் இருக்குன்னு செய்திகளை போட்டாங்க.
ம்.
இந்த மாதிரியான அப்ப எஃப்ஐஆர் உங்ககிட்ட இருக்கு, அதை கேட்டா அவனுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறானுங்க.
அப்போ எஃப்ஐஆர் ஒன்று இருக்குது. ம். ம்.
டேய், நீ தானடா உன் சேனல் லைவ் போட்ட, இப்ப நடவடிக்கை எடுக்கிறேன்னு கேக்குறாங்க, உனக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
உனக்கு அனுப்புனவன சொல்லு. ஒண்ணு,
சார் என்று யாரிடமோ பேசியதாக எஃப்ஐஆரில் தகவல்னு போட்டது பாலிமர் ஃபஸ்ட்டு, அப்புறம் நியூஸ் மினிட்டு.
ம் யாரிடமோ போனில் பேசினார்கள். இந்த தகவல்கள் தான் எஃப்ஐஆர்ல இருந்துச்சு.
ம்.
இப்ப கமிஷனர் என்ன சொல்கிறாருன்னா, எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய தகவல்களை வெளிச்சொல்லுவதே அவர்களை விக்டிமை கண்டுபிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட அதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால அதை பத்தி பேசாதீங்க.
ம்.
நீங்களும் பார்க்காத, நானும் பார்க்காத சமூக வலைதளங்கள்லயோ ஊடகங்கள்லயோ யாருமே அந்த எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணு பேரோ ஃபோன் நம்பரோ அட்ரஸோ எந்த விவரமும் இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாதுங்க.
ம்.
தெரிந்த ஆட்கள் இந்த பாலிமர் நியூஸுடைய செய்தியாளரும் நியூஸ் மினிட்லையும் தான் இதை பத்தி விலாவரியா எழுதுறாங்க. உங்களுக்கு யாரு கொடுத்தான்னு கேட்டாலே இது சிம்பிளான கேஸ். உனக்கு யாரோ ஒரு ஆள் தான், யாரா வேணாலும் இருக்கட்டும் சொல்லு.
ம்.
அட தமிழ்நாடு போலீஸ்ல இருந்து கொடுத்தாங்கன்னாலும் சொல்லு.
ம்.
இவ்வளவு பெருசாயிருச்சுல, கமிஷனரே சொல்றாருல, சொல்லு.
ஆமாம்.
எல்லார் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும். இப்ப என்னன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக்கை எதற்காக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்னா, மெயின் கேஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல குற்றவாளி பிடிக்கப்பட்டான், அவனுக்கு தண்டனை உறுதியாயிருச்சு. இப்போ இந்த இந்த வழக்கை பற்றி தொடர்ச்சியாக பேச வேண்டும் என்றால் இன்னொரு குற்றச்சாட்டு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளணும்.
ம்.
அரசாங்கம் எதுக்குதான் இந்த மாதிரியான எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லும்?
ம்.
நீங்க கோர்ட் வந்து சுமோட்டோவா எடுத்திருக்கு, கோர்ட் என்ன கேட்கும்? எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்கும். நேற்றைக்கு பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரோ அதே தகவலை தான் சொல்லுவாரு.
கோட்டூர் புறத்தில் வந்து எஃப்ஐஆருக்கு வெளியானதுக்காக வழக்கு போடப்பட்டிருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, எப்படி வெளியாச்சுன்னு கண்டுபிடிச்சி அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் நேற்று சொன்னார்.
ம்
அதுதான் அங்கேயும் சொல்ல போகிறாரு.
அப்போ இவர்கள் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடக சங்கங்கள், ஊடக பத்திரிகையாளர் சங்கங்கள் இருக்குல்ல, இரண்டு சங்கங்கள் மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் இப்ப பொறுப்பேற்றிருக்காங்களா புதிய நிர்வாகிகள், சென்னை பத்திரிகையாளர் மன்றம், இரண்டு பேரும் கண்டிச்சுட்டாங்க.
ம்
அதாவது எஃப்ஐஆர்ங்கிறது ஒரு டாக்குமெண்ட்டுங்க. இந்திய அரசாங்கத்தில் எப்பேற்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டையும் ஒரு ஜேர்னலிஸ்ட், நல்ல வலுவான கான்டாக்ட் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் நினைச்சா புடிச்சிட முடியும்.
ம்
ரெண்டாவது, அரசியல் காரணங்களுக்காக அண்ணாமலை மாதிரியான ஒரு ஆளுடைய நட்பில் இருந்தால் அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் ஒன்றிய அரசின் உள்துறையில் பேசி கூட அதை பிடிச்சிட முடியும். அவ்வளவு தூரம் போகாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லயே சில பேரை கான்டாக்ட் பண்ணி அதை வாங்கிட முடியும்.
இல்லை, நேற்று நம்ம பேசணுமே.
எப்படியோ நீ வாங்கிட்ட, ஒரு ஊடகம் நடத்தக்கூடிய உனக்கு இது மாதிரியான ஒரு வழக்கில் பாதிக்கப்பட்டவருடைய விவரத்தை எஃப்ஐஆர் இருக்கக்கூடிய டீட்டெயிலை லைவ்ல ஏத்தி நியூஸா சொல்லலாமா, ட்விட்டா போடலாமா, கட்டுரையா எழுதலாமா?
ம்
இப்படி எழுதுவது தவறு, எத்திக்ஸ் இல்லை அப்படிங்கிறது உனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? போட்டுட்டு எனக்கு எப்படியோ கிடைச்சிருக்கும், ஆனா கிடைச்சதுக்கு நீ தான் காரணம்னு சொல்றேன்னா இது எவ்வளவு ஏத்தம் இருக்கணும்.
ம்
ஏன்னா இப்ப வரைக்கும் எஃப்ஐஆரோ அதுல இருக்கக்கூடிய எந்த விவரங்களோ உங்களுக்கோ எனக்கோ பார்க்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. தமிழ்நாட்டில் நூறு சதவீதம் பேர் இருக்கிறார்கள் என்றால் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பேத்துக்கு தெரியாது. அப்போ இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய வெகு சில பேருக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடிய சில பேருக்கும் மட்டுமே தெரிந்த விஷயத்தை இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வெளிப்படுத்தி அதை தொடர்ச்சியா டாபிக்கா வச்சிருக்கவே பாக்குறானுங்க.
ம்
இவர்கள் பேசலைனாலே அந்த விவகாரமே அடங்கிரும். இப்ப பிரச்சனை அதுவா?
ம்
இப்ப ஒருவேளை இவர்கள் முழுமையான எஃப்ஐஆரை வெளியிட்டு அந்த பெண்ணுடைய அடையாளங்களை எல்லாம் வெளியிட்டு இருந்தா கூட இப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்களா?
இல்லைங்க, ஒரு கிரைமு, கிரைமுக்கான பனிஷ்மெண்ட்டு, அதுக்கு இடையில வந்து யார் குற்றவாளியோ அவர்களை வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இது. இது இப்போ இதுதான் வந்து ஒரு நடைமுறை. இந்த கிரைம் நடக்குது, அவங்க புகார் சொல்கிறாங்க, குற்றவாளி அடையாளப்படுத்தப்படுகிறார், புகார் கொடுத்தவங்க இவன் தான் குற்றவாளின்னு சொல்கிறாங்க, கைது செய்யப்படுறான், சிறையில் அடைக்கப்பட்டாச்சு, அடுத்து ட்ரையலு, அதுக்கடுத்து பனிஷ்மெண்ட்டு, ஒரு ஸ்ட்ரைட் லைனில் முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இது லைவ்லேயே வச்சுருக்கணும், இது பேசு பொருளாகவே இருக்கணும்னா இதில் வந்து சின்ன சின்ன ஒரு விஷய விஷயங்களை உருவாக்கி விட்டு அதை ஒரு பேசு பொருளாகவே வச்சுருக்கிறது. அண்ணா அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு, இப்படிங்கிற ஒரு பேசு பொருளாகவே தொடர்ந்து நான்கு நாட்கள், ஐந்து நாட்கள், ஒரு வாரம், பத்து நாள்னு சொல்லி இதை நீட்டி வச்சுட்டே போகணுங்கிற எண்ணம் யாருக்கு இருக்குமோ அவர்கள் தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
எனக்கு உண்மையிலேயே இந்த பெண்ணுடைய பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய டீட்டெயில்கள் வெளியே தெரிவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு என்றால் அது ஆல்ரெடி இந்த விஷயம் தெரிந்த கையில் எஃப்ஐஆரை வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு ஊடகவியலாளர்கள் கையில் தான் இருக்கு.
ம்
இவர்கள் கிட்ட இருந்து அதை முதல்ல இவர்களை தண்டனைக்குள்ளாக்கணும்.
ம் ஆமாம்,
இவர்கள்ட்ட முதல்ல யார் கொடுத்தாங்கன்னு கேட்கணும். இவர்கள் மீது வழக்கு பாயணும், விசாரணை நடத்தணும்.
விசாரணைக்கு. ம்
அது மட்டும்தான் வாய்ப்பு. இது இன்னொரு பக்கம் போலீஸ் கிட்ட தான் இருக்கு, அங்கிருந்து வெளியே வராது. இப்ப இவர்கள் தான் இதை வெளியிடுகிறார்கள்னா இவர்களுடைய நோக்கம் என்ன, யார் சொல்லி செய்தார்கள்?
ம்
ஏன்னா இந்த வழக்கு ஒரு வழியாக போய்கொண்டிருக்கும் போது அண்ணாமலைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இந்த தகவல் வந்ததுக்கு பிறகு திமுகவை மையப்படுத்தி இதை திருப்புறாப்பை.
ம்
அப்போ அண்ணாமலைக்கும் இந்த ஊடகவியலாளர்களுக்கும் என்ன சம்பந்தம் நம்ம கடந்த காலங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
அப்ப இவர்கள் திட்டமிட்டு இந்த வேலையை பார்க்கிறார்களா? ஏன்னா ஒரு பாலியல் வன்கொடுமை சீண்டல் நடந்திருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில்ங்கிற இட செய்தியை அதை விட அதிகமான தளத்துக்கு எடுத்துட்டு போகணும்னா என்ன நடந்துச்சு, அந்த வன்புணர்வுடைய டீட்டெயில்கள், இது மாதிரியான விஷயங்களை கிசுகிசுக்களாக பரப்பி விட்டால்தான் இந்த தகவல் வந்து ஊடகங்கள்ல பரவும், பெரிய அளவுல பேசுபொருளாகும்.
ம்.
இந்த தேவை அரசியல் செய்ய வேண்டிய அண்ணாமலைக்கு இருக்கிறது. அப்ப அண்ணாமலையால எனக்கு இது தெரியும்னாலும் அதை நான் எப்படி வெளியே சொல்றது, சொன்னா மாட்டிக்குவேன்.
ம். ம்.
அப்போ தன்னை போல வந்த மாதிரி ஊடகங்கள் மூலமாக இந்த எஃப்ஐஆரை லீக் செய்தது, அதுக்கான வாய்ப்பு முகாந்திரம் இருக்கு.
ம். ம்.
இவர்கள் என்னன்னா, இவர்களுக்கு உண்மையிலேயே யோக்கியர்களாக இருந்தால் போலீசுடைய நெக்லிஜென்ஸாலேயோ அல்லது விக்டிமுடைய நெக்லிஜென்ஸாலேயோ வெளியே வந்துருந்துச்சுன்னா அதை வெளிப்படையா சொல்லு.
ம்.
உனக்கு எவனோ ஒருத்தன் கொடுத்துருப்பான் இல்லையா, அவன் பேரை சொல்லு. சொல்ல மாட்டேங்கிறேன்னா
பாதிக்க இல்லை, பாதிக்கப்பட்ட குடும்பத்துல தான் நான் வாங்கினேன்னு சொல்லு.
அல்லது போலீஸ்ல இந்த போலீஸ் தான் என்கிட்ட கொடுத்துச்சுன்னு சொல்லு. இந்த ரெண்டும் இல்லாம நீ அமைதியா இருப்ப.
ம்.
அதை இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் இவர்கள் இந்த பொண்ணுடைய இந்த பொண்ணுக்கு இந்த இந்த பிரச்சனையால் எஃப்ஐஆர் லீக்கால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆபத்துகளுக்கும் முழு பொறுப்பு இந்த ஊடகவியலாளர்.
ம். ம்.
இவர்களைத்தான் செருப்பாலேயே அடிக்கணும்.
ஆமாம், அது என்ன படிக்குது, எந்த வகுப்பு படிக்குது, எந்த எத்தனாம் ஆண்டு படிக்குதுன்னா சொன்னாங்க.
அப்படியெல்லாம் சொன்னாங்களா?
ஆமாம், எத்தனாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவின்லாம் சொன்னாங்களே, அது ரொம்ப ஆமாம்.
போட்டுட்டு எல்லாத்தையும் டெலிட் பண்றது,
அப்போ வந்து ரொம்ப சுலபமாக வந்து அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களால் வந்து லொக்கேட் பண்ண காண முடியும்.
அடையாளம் காண முடியும்.
இது அந்த பொண்ணுடைய எதிர்காலத்துக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு அது. ஆனால் இவங்களுக்கு அதை பற்றின எந்த விதமான லஜ்ஜையுமே கிடையாது.
ஆனா இந்த செய்திகளை அடுத்தடுத்து இவர்கள் தான் செய்த தப்புன்னே தெரியாம அதை கடந்துட்டு யாரையோ கைது பண்ணணும், லீக் ஆனதுக்கு யாரோ பொறுப்பு, லீக் ஆனதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை, நீ தான் பொறுப்பு, உனக்கு எவன் தகவல் கொடுத்தானோ அவனும் நீயும் மட்டும்தான் பொறுப்பு.
ம். ம்.
இந்த விஷயத்தை இதற்கு மேல் இவர்கள் வளர்க்கிறார்கள் என்றால் இவர்கள் பக்கம் சட்ட நடவடிக்கை பாய்வதை வந்து உறுதி பண்ணணும் தமிழ்நாடு அரசு.
ஆமாம்.
இன்னொன்று, இந்த ஞானசேகரன் யாருன்னா உடனே வந்து அதிமுகவில் வெட்கமே இல்லாமல் அண்ணாமலைன்னு சொல்றாப்புல கோவை சத்தியன் எடுத்து போட்டு இந்த போஸ்டரில் டி ஞானசேகரன் ஒருத்தர் இருக்கிறது, இந்த ஞானசேகரன் தான் இந்த ஞானசேகரன், சிம்பிளா முடிச்சுட்டானுங்க.
ஆமாம். ம். ம். ம்.
அதாவது ஒரு அமைச்சர் அவர் எங்க கட்சிக்கும் அந்த பணி அந்த ஆளுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் எங்கள் கட்சியில் நிர்வாகியாகவோ அல்லது அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் கூட இல்லை என்பதை அவர்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறாங்க. இன்னொன்று, திமுக மாணவர் அணியில் பொறுப்பே போடல.
ம். நானும் இன்னும் இப்போ வரைக்கும் பொறுப்பு போடல.
அப்போ இவர்கள் போஸ்டர்ல டி ஞானசேகரன் ஒரு பேர் இருக்கு, அது திமுக காரன் தான். இன்னைக்கு நேத்து நைட்டே அந்த போஸ்டர்ல இருக்க பேர் இருக்கக்கூடிய சைதாப்பேட்டையை சேர்ந்த ஞானசேகரன் இலக்கிய அணியில் இருக்கக்கூடியவரை எடுத்து காமிச்சாச்சு.
ம். இலக்கிய அணி, இலக்கிய அணி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு, உங்க அப்பா பேரு?
என் பேர் ஞானசேகர் சார். எங்கள் அப்பா பேர் வந்து துரைசாமி. நாங்கள் இந்த பகுதியில் ரொம்ப நாளாக வசிச்சுட்டு தான் இருக்கிறோம். என் பேர் தான் ஞானசேகரன்றதுக்கு சாட்சி வேணுன்னா என்னோடய கார்டு, ஆதார் கார்டு, எல்லா கார்டையும் நான் காமிக்கிறேன். இதுதான் டி ஞானசேகர். அப்பா பேர் துரைசாமின்றதுனால டி தான் வரும்.
நான் தான் இது இந்த பொறுப்பில் நான் தான் சார் இருக்கிறேன்.
அவர் வேற ஒரு அணி. அவர் தான் இந்த இந்த போஸ்டர்ல எல்லாம் என் என் பேர் மட்டும் இல்லைங்க, சைடில் என் போட்டோவும் இருக்கு பாருங்கன்னு அவர் எடுத்து காட்டுறாரு.
ம்.
அப்போ எவ்வளவு வெட்கமே இல்லாமல் ஒரு நபரை, ஒரு குற்றவாளினா குற்றவாளியை குற்றவாளியாக பார்க்காமல் அவனை எப்படியெல்லாம் திமுகவோடு கணக்கு, அப்போ உண்மையிலே ஏதாவது இருந்து நீ சொன்னேனாலும் இப்ப கேட்டுக்கிட்டு சும்மா இருப்பாங்க.
இல்லைங்க, பொள்ளாச்சி இல்லை பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் புகார் கொடுத்த பெண்ணுடைய வீட்டுக்கு போய் ஸ்டேஷனில் எஃப்ஐஆரில் பார்த்து அந்த பொண்ணுடைய வீட்டு அட்ரஸை பார்த்துட்டு அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போய் அவங்க அண்ணனை வெளியில் இழுத்துட்டு வந்து அடித்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்னு சொன்னால் முடியாதுன்னு சொன்னோடனே அந்த அவங்க அவங்க அண்ணனை அடித்து மண்டையை உடைச்சாங்க.
பொய்யா பரப்புறேன்னா
அதுக்கு தனியாக கேஸ் வாங்கினாங்க. இது வந்து இப்போ இது நடந்தது. இதை வந்து யார் செஞ்சது? அன்னைக்கு அதிமுக அரசு வேடிக்கை பார்த்தது. அதிமுகவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நகர செயலாளர் வந்து எல்லாரும் சப்போர்ட்டில் இருந்தாங்க. அன்னைக்கு
இன்னைக்கு இவனுங்க சொல்லக்கூடிய இந்த எஃப்ஐஆர் லீக்குங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் அதிமுக சொல்வதற்கு எந்த யோக்கியதையுமே கிடையாது.
ம்
ஏன்னா பொள்ளாச்சி விவகாரத்தில் மேற்கொண்டு பல்வேறு பெண்கள் இந்த புகார்களை சொல்லுகிறார்கள்னு அச்சப்பட்டு இனிமேல் எந்த பெண்ணும் இந்த புகார் தொடர்பாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரையும் ரிலீஸ் பண்ணி விட்டானுங்க.
பேரை ரிலீஸ் பண்ணாங்க,
நீ வந்து இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உன் பேரும் போட்டோவும் ஊரும் நாங்க வெளியே சொல்லிடுவோம், அதனால் வீட்டிலேயே இருன்னு சொல்லாம சொல்லி மிரட்டினானுங்க.
சொல்லிடுவோம். ஏங்க எவ்வளவோ பேரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பெண்ணை வந்து இது சொல்லியே கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்கம்மா, அவங்களுக்கு தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புகார் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நடந்திருக்குது.
ஆக இந்த எஃப்ஐஆர் லீக்குங்கிறது பாஜக அண்ணாமலை, அண்ணாமலையின் கீழ் பேரோலில் வேலை செய்யக்கூடிய சில ஊடக ஊடகவியலாளர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய சதி. உண்மையிலேயே எஃப்ஐஆர் லீக்குங்கிறது எப்ப பிரச்சனையாக நாம் பேச வேண்டும் என்றால், உங்களுக்கும் எனக்கும் சமூக வலைதளம் எங்கும் எஃப்ஐஆர் காண கிடைத்தால் அது உண்மையிலேயே ஒரு செக்யூரிட்டி பிரீச், அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி.
ம் இல்லை, எவன் போட்டானோ எவன் செய்தி போட்டானோ அவனே சொல்கிறான் எவ்வளோ பெரிய தவறு இது.
ம் ஆ ஆ
அட டேய், நீ தானடா சொன்ன, நீ தானடா செய்தி படித்த, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இத்தனை இத்தனையாவது ஆண்டு படிக்கக்கூடிய, இத்தனையாவது இந்த துறையில் படிக்கக்கூடிய மாணவி அப்படின்னு செய்தி படிக்கிறான்.
இல்லை கேட்கறவனையெல்லாம் அவ்வளவு
படித்தவனே வந்து அவன் போட்ட ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு
டெல் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லயோ ஊடகங்கள்லயோ யார்கிட்டையும் அந்த எஃப்ஐஆர் காப்பி அவன் படிச்ச அந்த டீட்டெயில் நினைவில் இருந்தா சரி, அவ்வளவுதானே தவிர வேறு எந்த டீட்டெயில்களும் இல்லை. அப்போ இன்னும் லீக் ஆயிருச்சு லீக் ஆயிருச்சுன்னு பேசுவதே இவர்கள் விருப்பத்துக்கு பேசுகிறார்களே தவிர இவர்கள் இப்பவும் அதை நிறுத்துறதுக்கு தயார் இல்லை.
ம் அதான்.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்னே திரும்பி பேசணும். ஏன்னா உண்மையான குற்றம், நடந்த குற்றம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டது. இதற்கு மேல் அதை பேசுவதற்கு அர்த்தம் இருக்காது. இனி போராட்டத்தை தூண்டுவது அல்லது வேற ஏதாவது கோரிக்கை வைப்பது என்றால் புதிதாக ஒரு பிரச்சனையை கண்டுபிடிக்க வேண்டும்.
ம்
அந்த பிரச்சனையை இவர்களாக உருவாக்கி வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் எஃப்ஐஆர் என்னிடம் இல்லை, உங்களிடம் இல்லை, பார்க்கக்கூடியவர் யாரிடமே இல்லை.
ம்
இவர்களிடம் கிடைத்தது, கிடைத்ததை வைத்து நியூஸ் போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டு கமுக்கமா இருக்கானுங்க. தமிழ்நாடு காவல்துறை அல்லது அந்த குடும்பத்தின் மீது, அந்த பெண்ணின் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காகவாவது இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.